ஒரு 90 நாட்கள் நான் சொல்றத ஒரு சேலஞ்சா எடுத்துக்கிட்டு நீங்க ட்ரேடு பண்றீங்க அப்படின்னா நீங்க 91வது நாள் ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரேடரா வந்து இருப்பீங்க. நீங்க இன்னைக்கு தான் ட்ரேடிங்க்குள்ள வந்து வந்திருந்தாலும் சரி, இல்ல ட்ரேடிங்க்கு வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆச்சு, நான் ப்ராஃபிட்டே வந்து பண்ண முடியல, இந்த ஒரு ஸ்டேஜ்ல வந்து இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நான் சொல்லி தருவேன் இல்லையா அந்த சேலஞ்ச், அதை ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் இந்த ஒரு சேலஞ்சை வந்து எடுத்துக்கிட்டு தான் ட்ரேடிங்ல வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து இருக்கேன். சில பேர் வந்து நினைக்கலாம், எதுக்கு ப்ரோ இதெல்லாம் வந்து ப்ராப்பரா வந்து கத்துக்கிட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து கத்துக்கிறோமா, அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நான் ப்ராஃபிட் பண்ணிட்டு போறேன், இந்த மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்னா நான் உங்களுக்காக ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன். 6th படிக்கிற ஒரு பையன்ட்ட 10th சப்ஜெக்டை கொடுத்து பாஸ் பண்ண சொல்றாங்க அப்படின்னா அவனால பாஸ் பண்ண முடியுமா? கண்டிப்பா பாஸ் பண்ண முடியாது, ஃபெயில் ஆயிடுவான். அதே மாதிரி நீங்க ஒரு வேலைக்கு வந்து போறீங்க, அந்த வேலையில ஆல்ரெடி 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான ஒருத்தங்க இருக்கிறாங்க. நீங்க டே 1ல வந்து இருக்கிறீங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 1% கூட தெரிஞ்சிருக்காது. நீங்க 100க்கு 99% மார்க் எடுத்து உள்ள போயிருந்தாலும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, அதுல 1% கூட உங்களுக்கு வந்து தெரியாது. எக்ஸ்பீரியன்ஸ் வேற, படிப்பு வேற. இதே இவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க டே 1ல வந்து பார்க்கும்போது உங்களை மாதிரி தான் இருப்பாங்க. கடின உழைப்பாலையும் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு தான் அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்து வந்திருப்பாங்க. ஸோ டே 1லயே இவங்க இடத்துக்கு நான் போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அது தப்பு. ஸோ டே 1லயே ஒரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி வந்து நான் கத்துக்கிட்டு ட்ரேடு வந்து பண்ண போறேன் அப்படின்னா ஒரு நாள் என்ன ப்ராஃபிட் கொடுத்துரும், ஆனா 10வது நாள் வந்து மொத்தமா வந்து போயிடும். ஸோ இதை நீங்க ப்ராப்பரா கொஞ்சம் கத்துக்கிட்டு பண்றதுக்கு என்னங்க பிரச்சனை? ஒரு 90 நாட்கள் மட்டும் செலவு பண்ணி ப்ராப்பரா வந்து கத்துக்கோங்க. நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல்லான ட்ரேடரா வந்து இருப்பீங்க, அதுக்கு நான் பொறுப்பு. இப்போ ஃபர்ஸ்ட் 30 நாள் என்ன பண்ணணும் அப்படின்னு பத்தி பாத்திரலாம். அதே மாதிரி நீங்க இப்பதான் ட்ரேடிங்ல வந்து வந்திருக்கீங்க, ட்ரேடிங்கை வந்து ப்ராப்பரா வந்து கத்துக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா நான் ட்ரேடிங்காக ஒரு 2 புத்தகம் வந்து எழுதியிருக்கேன். ஆசான் பாகம் 1, பாகம் 2. இது வந்து 230 பக்கங்கள் இருக்கும், இது வந்து 330 பக்கங்கள் இருக்கும். இது மட்டும் இல்லாம நான் ஒரு 8 கிளாஸ் வந்து கொடுப்பேன். அந்த 8 கிளாஸுமே வந்து ஒரு 3 ஹவர்ஸ் வந்து வரும். அந்த 3 ஹவர்ஸ்க்கு வந்து ஒரு 10K charge பண்ணி அந்த கோர்ஸாக என்னால் விற்க முடியும். ஆனா இந்த புக்கு வந்து நீங்க வாங்கி படிச்சு முடிக்கிறீங்க அப்படின்னா, படிச்சு முடிச்சால் மட்டும் அந்த ஒரு கிளாஸ் வந்து நான் ஃப்ரீயாவே கொடுத்துருவேன். நீங்க ஒரு 10K 20K course வந்து எடுக்கிறத விட இந்த புக்கை வந்து படிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த புக்கை வந்து பிடிக்கலனா வேணா அந்த கோர்ஸ் வந்து எடுங்க. ஆனா இந்த புக்கை நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா கோர்ஸ்க்காக எங்கேயுமே போக மாட்டீங்க. நீங்களாவே ஓனா வந்து ட்ரேடு வந்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த கால்ஸ் வாங்கி ட்ரேடு பண்றது அந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ண மாட்டீங்க. நீங்களே இன்னொருத்தங்களுக்கு வந்து trading வந்து சொல்லி தரலாம். அந்த அளவுக்கு கண்டென்ட் வந்து புக்ல வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த 2 புத்தகம் வந்து கதை புத்தகங்கள். இந்த புக்கு பிடிச்ச எல்லாருமே இந்த புக்குமே வாங்கி படிக்கிறாங்க. நீங்க ட்ரேடிங்க்கு வந்து ஃபர்ஸ்ட் 30 டேஸ் டே 1ல இருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் ஒண்ணு வந்து பேப்பர் டிரேடிங் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, அதை தான் நீங்க இன்ஸ்டால் வந்து பண்ணணும். ரியல் டிரேடிங் அக்கௌண்ட் வந்து இன்ஸ்டால் பண்ணாதீங்க, பேப்பர் டிரேடிங் அக்கௌண்ட் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன்று வந்து நீங்க எதுலங்க ட்ரேடு வந்து பண்ண போறீங்க? என் ஃப்ரெண்டு வந்து சொன்னா, ப்ரோ நிஃப்டில ட்ரேடு பண்ணா ப்ராஃபிட் பண்ணிடலாம், option trading ஒன்று இருக்கு, ஸ்டாக்ல வந்து பணம் போட்டா பயங்கரமா கோடி கோடியா சம்பாரிச்சலாம் போலயே, எங்க தாத்தா வந்து இந்த ஸ்டாக்ல வந்து இப்ப பணம் போட்டிருந்தாங்க அப்படின்னா இப்ப வந்து 2 கோடி ஆயிருக்கும், 10 கோடி ஆயிருக்கும். அதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. ஆனா இப்ப கூட அதே மாதிரி ஸ்டாக் வந்து இருக்கதான் செய்யுது. இது ஒரு 20 வருஷம் 50 வருஷம் கழிச்சு 10 கோடி ஆக தான் போகுது. ஆனா இப்ப யார் இன்வெஸ்ட் பண்ணுவா? ஸோ இந்த மாதிரி நம்பி நீங்க ஒரு ட்ரேடு வந்து பண்றதுக்கு பதிலா எல்லாத்தையும் கத்துக்கோங்க. நம்பர் 1 வந்து பாக்குறீங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸ், ஆப்ஷன் ட்ரேடிங்கை பத்தி கத்துக்கணும். செகண்ட் ஒன்று வந்து ஸ்டாக், அதாவது ஈக்விட்டி பத்தி ஃபுல்லா வந்து கத்துக்கணும். மூணாவது வந்து இன்வெஸ்டிங். இதை மூணை பத்தியுமே நீங்க அட்வான்ஸா வந்து கத்துக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. பேசிக்ஸ் மட்டும் வந்து கத்துக்கோங்க. பேசிக்கை வந்து நீங்க ஸ்ட்ராங்கா வந்து கத்துக்கிட்டாலே அட்வான்ஸா நீங்களாவே வந்து கத்துக்குவீங்க. ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம், ஐடிஎம், ஓடிஎம் இந்த மாதிரி இருக்கும். ப்ரீமியம் வந்து ஏன் கரையுது, ஏன் கரையல, ஆப்ஷன் செல்லிங்னா என்ன, பையிங்னா என்ன. எனக்கு ட்ரேடிங்ல வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஆப்ஷன் செல்லிங்க்கும் ஆப்ஷன் பையிங்க்கும் வித்தியாசமே தெரியல. உங்களுக்கு கூட தெரியாம இருக்கலாம். அது தெரியாதனால தான் நான் பெருசா வந்து லாஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். சீக்கிரமா வந்து கத்துக்க பாருங்க. அதே மாதிரி ஸ்டாக்ல வந்து பிரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ணி தான் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும் ப்ரோ. இப்படி வந்து ஒரு இது வரைஞ்சு ஒரு 3 டச்சு வந்து கீழே எடுத்துக்கணும், மேலே எடுத்துக்கணும், இதை மட்டுமே சொல்லி கோர்ஸ்லாம் வந்து இருக்குது. ஆக்சுவலா இது தேவையே இல்லை. ஸ்டாக்ல வந்து நீங்க ப்ராஃபிட் பண்றதுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் எதுவுமே தேவையில்லை. அந்த மாதிரியே நீங்க ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். லாஸே இல்லாம கூட ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். ஸோ பேசிக்ஸ் வந்து ஸ்டாக்ல வந்து ஸ்ட்ராங்கா வந்து கத்துக்கோங்க. இன்வெஸ்டிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எஸ்ஐபி இருக்குது. ஸ்டாக்லயே வந்து நீங்க லாங் டைம் போட முடியும். அதே மாதிரி இந்த எஸ்ஐபியே வந்து பாத்தீங்கன்னா மேனுவலாவும் போட முடியும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு 10 ஸ்டாக் இருக்கும் இல்லையா, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் இல்லையா, இந்த ஒரு 10 ஸ்டாக்கை வந்து இன்னும் ஒரு 30 இயர்ஸ்ல வந்து ஒரு பயங்கரமா ப்ராஃபிட் வந்து கொடுக்க போகுது. அந்த ஸ்டாக்லயும் நீங்க எஸ்ஐபி வந்து போட முடியும். நான் எஸ்ஐபி பத்தி தனியா வீடியோ போட்டிருக்கேன், option trading பத்தி போட்டிருக்கேன், ஸ்டாக்கை பத்தி போட்டிருக்கேன், எல்லாத்தையும் பத்தியுமே ஃப்ரீயாவே சொல்லி தந்திருக்கேன். பிளேலிஸ்ட்ல போயிட்டு ஃப்ரீ கோர்ஸ்னு இருக்கும், அந்த கோர்ஸை வந்து படிச்சு பாருங்க. ஒரு 100 வீடியோக்கு மேல இருக்கும். ஒரு நாளைக்கு 2 வீடியோ 3 வீடியோ பாருங்க. பேசிக்ஸ் வந்து நீங்க ஸ்ட்ராங்கா வந்து கத்துக்குவீங்க. இல்லைன்னா ஒரு 10 நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி புக்கை வந்து படிச்சு பாருங்க. 10 நாள்லயே பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஸ்ட்ராங்கா வந்து கத்துக்கலாம். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் 30 டேஸ் பண்ண வேண்டியது பேப்பர் ட்ரேடிங் அப்ளிகேஷன்ல தான் ட்ரேடிங்கை பத்தி நீங்க பார்க்கணும். அதுல போயிட்டு சும்மா வந்து ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி என்ட்ரி கொடுக்குறது, எப்படி ஸ்டாப் லாஸ் போடுறது, இந்த மாதிரி பேசிக்ஸான விஷயங்களே ஸ்டார்டிங் உங்களுக்கு தெரியாது. என்ட்ரி கொடுப்போம் ஸ்டாக்ல, எக்ஸிட் ஆகும். அடுத்த நாள் வந்து பாக்குறீங்க அப்படின்னா அது வந்து லாஸ்ட்ல வந்து போய்கிட்டு இருக்கும். அதாவது ட்ரேடு வந்து என்ட்ரி கொடுத்துட்டீங்க, ஹோல்டிங்ல வந்து இருக்கு, அடுத்த நாள் எக்ஸிட் வந்து கொடுக்குறீங்க, ஆனா -10 -100 ரூபாய் இந்த மாதிரி வந்து காமிக்க ஆரம்பிச்சிடும். அது அப்படிதான் காமிக்கும். ஆனா இதுவே தெரியாம அந்த ஒரு நாள்ல 100க்கும் மேற்பட்ட ட்ரேடு பண்ணி ஒருத்தவங்க வந்து 10,000க்கு மேல வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சிம்பிளான பேசிக்ஸ் தெரியாம லாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பணம் வந்து நிறைய இருக்குதான், ஆனா லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்ஸ் தெரியாம எதுவுமே நீங்க பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் 30 டேஸ் வந்து பேசிக்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா வந்து கத்துக்கோங்க. அது கத்துக்கிறதுக்கு நிறைய வழிகள் வந்து ஃப்ரீயாவே இருக்குது. அந்த 30 டேஸ்ல உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்து வரலாம், நிறைய குழப்பங்கள் வந்து வரலாம், வேற ஏதாச்சும் பண்ணலாமா, சீக்கிரம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த மாதிரி தோணலாம். அப்படி தோணி இந்த ரெண்டு விஷயம் வந்து பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒண்ணு வந்து கால்ஸ் வாங்கி ட்ரேடு வந்து பண்ணது. இதை வந்து செபி வந்து பேனே வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, கால்ஸ் கொடுக்கறத செபி வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அது பண்ணி நீங்க ட்ரேடு வந்து பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு கால்ஸ் வாங்கி ஒருத்தவங்கள ஜெயிக்க முடியாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. டெலிகிராம்ல போயிட்டு கால்ஸ் கொடுங்க, நான் 100 ரூபா கட்டுறேன், 500 ரூபா கட்டுறேன் அப்படின்னா உங்க பணம் தாங்க போகும். அது பண்ணிடாதீங்க. செகண்ட் ஒன்று வந்து அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் வந்து பண்ணக்கூடாது. அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் அப்படின்னா ஒரு 1 லட்சம் 2 லட்சத்துக்கு கொடுத்துட்டு மந்த்லி ப்ராஃபிட் பண்ணி கொடுங்க இந்த மாதிரி வந்து கேட்கறது. அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, 1 லேக் வாங்கிடுவாங்க. அந்த 1 லேக்ல இருந்து 2 மாசம் 3 மாசம் 30,000 கொடுத்துருவாங்க. அதை நம்பி நீங்க இன்னொரு 5 லட்சம் கொடுத்துருவீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு 1 லேக் கொடுத்து முடிச்சிருவாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு 5 மாசம் 6 மாசத்துக்கு அப்புறம் லாஸ்ட்ல இருக்கு வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அப்படியே 10,000 கொடுப்பாங்க, 5,000 கொடுப்பாங்க. அப்படின்னு உங்க நம்பிக்கையில விட்டு போயிடும். நீங்க வேற பக்கம் போயிருவீங்க, அவங்க வேற பக்கம் போயிருவாங்க. இப்படியே வந்து போயிடும். அக்கௌண்ட் ஹேண்ட்லிங்கை நம்பி பணத்தை வந்து யார்ட்டையும் கொடுக்காதீங்க, உங்களை மட்டுமே நம்புங்க. ப்ரோ இது நீங்க வந்து பண்றீங்களா அப்படின்னா கண்டிப்பா நான் பண்றது கிடையாதுங்க. நான் கோர்ஸ் கூட எடுக்கிறது கிடையாது. அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் கால்ஸ் எதுவுமே வந்து நான் பண்றது கிடையாது. நான் புக்கே எழுதியிருக்கேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி கதை புத்தகமும் எழுதியிருக்கேன், இதுவும் எழுதியிருக்கேன். அது படிச்சு உங்க நாலேஜை வந்து வளர்த்துக்கோங்க. இல்லைன்னா வீடியோஸ் பார்த்தே வந்து வளர்த்துக்கோங்க, அது உங்க இஷ்டம் தான். ஸோ செகண்ட் ஒன்று வந்து நெக்ஸ்ட் 30 டேஸ் என்ன பண்ணணும். இப்போ ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருக்கும், ஓகே ட்ரேடு வந்து பண்ணலாம், இப்படிலாம் ப்ராஃபிட் வந்து கொடுக்கும் போல, இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து இருக்கும். ஆனா அதை நம்பி மட்டும் உள்ள வந்து இறங்காதீங்க. ஸ்டார்டிங்ல வந்து லோ கேபிட்டல் யூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க. Start with low capital. Okay, low capital use பண்ணி trading வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. தெரிஞ்சிருக்கும் இல்லையா உங்களுக்கு அந்த 3 சொன்னேன் இல்லையா? அதாவது ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து ஆப்ஷன்ஸ், செகண்ட் ஒன்று வந்து ஸ்விங் trading, மூணாவது வந்து இன்வெஸ்டிங். இன்வெஸ்டிங் வந்து வேற. இந்த ரெண்டுல வந்து எது வந்து பண்ணலாம், ஆப்ஷன்ஸ் trading பண்ணலாமா இல்லை ஸ்டாக்ல வந்து ஸ்விங் trading வந்து பண்ணலாமா, அதை வந்து முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ அதை நீங்க முடிவு பண்ணணும். அதை முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இன்னொன்று வந்து பண்ற மாதிரி இருக்கும். இந்த option trading வந்து பண்றீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ட்ரேடு மட்டும்தான் நீங்க பண்ணணும். ஸ்விங் trading வந்து பண்றீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரே ஒரு ட்ரேடு மட்டும்தான் நீங்க பண்ணணும். இதுதான் நீங்க பண்ணணும். இதை தாண்டி எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இதை நீங்க பண்ண ஆரம்பிச்சுட்டீங்க, ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு பண்றதை எல்லாராலையும் பண்ண முடியாதுங்க. அதுக்கு ஒரு பயங்கரமான will power வந்து தேவைப்படும். ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு தான் பண்ணணும். மார்க்கெட் மேல போகும், கீழே போகும். இதை மட்டும் நீங்க ட்ரை பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா எமோஷனல் trading வந்து பண்ண மாட்டீங்க. நம்ம வாழ்க்கைக்கு வந்து ஒரு எமன் இருக்கிற மாதிரி இந்த ட்ரேடிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா எமோஷனல் trading வந்து இருக்குது. அந்த எமோஷனல் ட்ரேடிங்கை நீங்க ஜெயிச்சா மட்டும்தான் ஷேர் மார்க்கெட்லயும் ஜெயிக்க முடியும். உங்க எமோஷனலா கண்டிப்பா நீங்க ஜெயிச்சுதான் ஆகணும். அப்படி ஜெயிக்கிறது தான் சொல்றேன், ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு பண்ணுங்க. நீங்க ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு பண்றதுனால ஒன் மந்த்லயே 50,000 பண்ணிடுவீங்க, 1 லட்சம் பண்ணி சொல்லலைங்க, லாஸ் கூட வரலாம். ஆனா அந்த ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு ஒன் மந்த் ஃபுல்லா நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய will power இருக்கு இல்லையா, அது நீங்க எங்க போயிருந்தாலும் கிடைக்காது. ஷேர் மார்க்கெட் கொடுத்துரும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஆனா அதை நீங்க பண்ணா மட்டும் ஷேர் மார்க்கெட்ல இருங்க. இல்லைன்னா ஒரு 1 இயர் ஃபுல்லா ட்ரேடு பண்ணி பார்த்துட்டு ட்ரேடிங்கே வந்து வரலங்கன்னு சொல்லிட்டு அந்த 100க்கு 99 பேர் வந்து லாஸ் பண்ணிட்டு வெளியே போறாங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்துருவீங்க. இந்த 1% கூட நீங்க சேராம போயிருவீங்க. அப்படி நீங்க சேரணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ட்ரேடு மட்டும் தான் நீங்க பண்ணணும். இதை கண்டிப்பா வந்து பண்ணிடணும், சரிங்களா? அந்த லாஸ்ட் 30 டேஸ் வந்து பாக்குறீங்க அப்படின்னா முதல்ல நீங்க பண்ண வேண்டியது, அந்த 2 மாசம் வந்து கத்துக்கிட்டீங்க இல்லையா, அதை ஒரு நோட்ல வந்து எழுதுங்க. நான் எப்படி புத்தகம் வந்து எழுதுனேன் தெரியுமா? ஒரு 4 நோட்டுல நான் லாஸ் பண்ணதை, ப்ராஃபிட் பண்ணதை, எனக்கு நடந்ததெல்லாம் எழுதி வச்சிருந்தேன். அதெல்லாம் திரும்ப திரும்ப படிக்கும்போது இதை மக்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்குமே, ஒரு ஆசானா அதை கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் ஷேர் மார்க்கெட்டின் ஆசான்னு சொல்லி ஒரு புத்தகமே வந்து எழுதினேன். என் லைஃப்ல நடந்ததை, நான் சந்திச்ச ஆசான்கள் எல்லாம் பத்தி தான் அந்த புக்ல வந்து எழுதியிருப்பேன். ஸோ நீங்களே என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு டிரேடிங் ஜர்னல் வந்து எழுதுங்க. கண்டிப்பாக ஒரு நோட்ல வந்து அந்த 2 மாசம் நடந்திருக்கும் இல்லையா, அதை பத்தி வந்து எழுதுங்க. இந்த புத்தகம் இருக்கு இல்லையா, நீங்க எழுதக்கூடிய இந்த ஒரு புத்தகம், எந்த ஒரு trading புத்தகம் படிச்சாலும் இதுல படிக்கிற அளவுக்கு, இதுல கத்துக்கிற அளவுக்கு அதுல வந்து கத்துக்க மாட்டீங்க. உங்களுடைய சிறந்த ஆசான் வந்து நீங்க எழுதக்கூடிய புத்தகமா தான் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக trading ஜர்னல் வந்து எழுதிருங்க அந்த லாஸ்ட் 30 டேஸ்ல. ஸோ அதுக்கப்புறம் நீங்க அந்த 2 மாசத்துல வந்து தப்பு பண்ணியிருப்பீங்க. அந்த 2 மாசத்துல பண்ண எல்லா தப்பையும் சரி பண்ணி இந்த ஒரு லாஸ்ட் 30 டேஸ்ல ரொம்ப ரொம்ப டிசிப்ளினா ட்ரேடு வந்து பண்ண போறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு வந்து பண்ண போறீங்க. அதே மாதிரி டிசிப்ளினா ட்ரேடு வந்து பண்ண போறீங்க. ஒன்னே ஒண்ணுல தான் ட்ரேடு வந்து பண்ண போறீங்க. ஆனா எல்லாமே நீங்க கத்துக்கிட்டீங்க. ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்ன, ஸ்விங் ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்டிங்னா என்னன்னு கத்துக்கிட்டீங்க. ஏன் அதை அழுத்தமா சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு, நிஃப்டி இல்லைன்னா பேங்க் நிஃப்டி சென்செக்ஸ்ல வந்து பாக்குறீங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸ் trading வந்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது ஒரு 3 மந்த் வந்து லாஸ் வந்து கொடுக்குது அப்படின்னா அப்படியே மெதுவா வந்து ஸ்விங் trading பக்கம் வந்து போவாங்க. அதாவது நம்ம பிரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ணி ஸ்விங் trading பண்ணி சாதிச்சிடலாம். அதுலயும் லாஸ் வந்து கொடுக்கும். ஏன்னா டிசிப்ளினே இல்லை அப்படின்னா எப்படிங்க இதுல ப்ராஃபிட் பண்ண முடியும், இதுல ப்ராஃபிட் பண்ண முடியும்? எதுலையுமே ப்ராஃபிட் வந்து பண்ண முடியாது ஒழுக்கம் இல்லாத பட்சத்தில். இப்போ இதுல லாஸ் கொடுக்குமா? என்னடா இது, டெய்லி ட்ரேடு பண்ணாலும் ப்ராஃபிட் பண்ண முடியல, வீக்லி ட்ரேடு பண்ணாலும் ப்ராஃபிட் பண்ண முடியல, பேசாம வந்து இன்வெஸ்டிங் பக்கம் போயிடலாம், எஸ்ஐபி பக்கம் போயிடலாம் சொல்லிட்டு இன்வெஸ்டிங் எஸ்ஐபி வந்து போவாங்க. அப்பவும் லாஸ் கொடுக்கும் பாருங்க. அதாவது ஃபுல்லாவே லாஸ் கொடுத்துடாது, ஒரு மாசம் 2 மாசம் லாஸ்ல இருக்கும். லைஃப்ல வந்து வளர்ச்சியே இல்லையே, ட்ரேடிங்கே வேணாம், வேற பக்கம் வந்து போயிடலாம் சொல்லி ட்ரேடிங்கை விட்டுட்டே வந்து போயிடுவாங்க. இப்படி போறனாலதான் இந்தியாவுல 99% மக்கள் வந்து ஷேர் மார்க்கெட்ல லாஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தோட கூட்டமா நீங்க சேர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க, சேர்ந்துடாதீங்க. அதுக்கு பதிலா இதை நீங்க பண்ணி 1%க்கு வந்து வாங்க, நம்மளாம் சேர்ந்து ஒரு 5% வந்து மாறிடலாம். ஸோ நீங்க 2 மாசத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஸ்ட்ராங்கா வந்து கத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஏதாச்சும் ஒண்ணுலதான் நீங்க ட்ரேடு வந்து பண்ணுவீங்க. இதான் சரியா இருக்கு, இதுல பண்ணலாம் சொல்லி ட்ரேடு வந்து பண்ணுவீங்க. அப்படி ட்ரேடு பண்ணும்போது கண்டிப்பாக அந்த 30 டேஸ்ல வந்து ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கும். என்ன பண்ணலாம்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. அதாவது நான் சொல்றதை விட இந்த 3 மாசம் நீங்க இதை மாதிரி ட்ரேடு வந்து பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எது சரியான வழி, நீங்க எது பண்ணணும், எவ்வளவு கேபிட்டல் தேவைப்படும் ட்ரேடிங்ல வந்து ப்ராஃபிட் வந்து பண்றதுக்கு, இப்படி ஒரு ப்ராப்பரான ஒரு வழி கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க ட்ரேடு பண்ணி லாஸ் பண்ண மாட்டீங்க. ட்ரேடிங்ல வந்து பணத்தை கொடுத்து யார்ட்டாச்சும் கொடுத்து லாஸ் பண்ண மாட்டீங்க, ஏமாற மாட்டீங்க. உங்க பணமும் சேஃபா இருக்கும், நீங்களும் வளர்ச்சியை நோக்கி வந்து போக ஆரம்பிச்சிருவீங்க. சரி, ஓகே. நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, ப்ரோ உண்மையாகவே ஷேர் மார்க்கெட்ல ப்ராஃபிட் வந்து பண்ணிட முடியுமா அப்படின்னா நிச்சயமாக பண்ணிட முடியும். ஆனா டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம், அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிப்படை ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இல்லாம சும்மா நீங்க ட்ரேடு வந்து பண்றீங்கன்னா லாஸ் தான் வரும். இதோட சேர்த்து நீங்க ட்ரேடு வந்து பண்றீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்ல லாபம் வந்து பண்ணிட முடியும். நான் சும்மா ஒரு வீடியோக்காக சொல்லலைங்க, சும்மா ஒரு வியூஸ்க்காக நான் இதை சொல்லலை. உண்மையாகவே ஷேர் மார்க்கெட்ல லாபம் வந்து பண்ண முடியும், அதை சரியா நீங்க பண்றீங்க அப்படின்னா. ஸோ நானும் ப்ராஃபிட் வந்து பண்ணிருக்கேன். ஸ்டேட்மெண்ட் வந்து நான் நிறைய முன்னாடி வந்து போட்டிருக்கேன். இப்போ ஏன் நான் போடல அப்படின்னா செபி வந்து சொல்லியிருக்காங்க, ஸ்டேட்மெண்ட் வந்து யாருமே வந்து போடாதீங்க இனிமே. ஏன்னா மக்கள் வந்து உங்க ப்ராஃபிட்டை பார்த்துட்டு அவங்களும் அதே மாதிரி ட்ரேடு பண்ண ஆசைப்படுறாங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நான் ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து போட போறது கிடையாது, ப்ராஃபிட் பத்தி சொல்ல போறது கிடையாது. வேணும் அப்படின்னா லாஸ்ட் 3 வருஷத்தோட ஸ்டேட்மெண்ட் நான் போட்டிருக்கேன், மந்த்லி ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கத்துக்கோங்க. சும்மா பார்த்துட்டு ப்ராஃபிட் பார்த்து என்ன பண்ண போறீங்க, அது மூலியமா நான் சொல்லி கொடுத்துருப்பேன் இல்லையா, அதை வந்து கத்துக்க வந்து பாருங்க. எந்த அளவுக்கு ட்ரேடிங்கை பத்தி நீங்க கத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க பெருசா வந்து வளர்ச்சி அடைவீங்க. ப்ராப்பரா ட்ரேடு பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.